அண்ணா வாங்க வாங்க அண்ணா, இங்க
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஒப்படைக்கப்பட்ட பொழுது 70 வயதானவன் அந்த விடுதலை வீரர். சரணடைய மாட்டோம், நாங்கள் வீழ்ந்து விட மாட்டோம். நான் நடத்துகிற போரை எனக்கு அடுத்து வருகிற தலைமுறை நடத்தும் என்று தங்களுடைய கண்டனத்தை, கவலையை தெரிவித்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற குழு தலைவர் இருக்கிறது. ராணுவ ஊழிய ராணுவத்திற்கு செலவழிக்க வேண்டியது இருக்கிறது. இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை இருக்கிறது. தொழில்நுட்பத்தில் ஒரு தலைகீழ் மாற்றம் நான் கண்கூடாகவே பார்க்கிறேன். இங்க நாங்க ரெண்டாவது இடத்துல இருக்கோம். இதை தாங்க அப்படின்னு கேட்டா தரமாட்டேன், ஹிந்தி படி அப்படிங்கிறான். ஹிந்தி படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஒரு மொழியும் அல்ல அது. வௌவால் மாதிரி தொங்கிட்டு இருக்கிற மொழி அது. அதுல படிச்சு எனக்கு என்ன கிடைக்க போகுது? என்னுடைய நண்பன் குடியாத்தம் அகிலத்தை அளந்த ஆங்கில மொழிக்கே 3 வார்த்தை இருந்தா இந்தியே ஆங்கிலத்தையே கரைச்சு குடிச்சிடலாம். ஒரு 3 வார்த்தைகளை தான் ஆங்கிலம் உலக மொழியாக உயர்ந்தது. சாரி, எஸ்கியூஸ் மீ, thanks, இந்த 3 வார்த்தைகள் போதும் உலகம் பூரா போறதுக்கு. இவன் இந்தி படிங்கிறான். இந்தி படிச்சா என்ன கிடைக்கும் கேட்டா பதில் சொல்ல மாட்டேங்கிறான். நம்முடைய பாமரர்களுக்கும் புரியல, இந்த பையன் ஏன் இந்தி எதிர்த்துட்டே இருக்கானு கேட்கிறான். Nanjil sampath-ஐ கேட்கிறேன், மூன்றாவது மொழி என்று ஒரு மொழியை படித்தால் தான் தமிழர்கள் தழைக்க முடியும், பிழைக்க முடியும் என்று எதற்காவது ஆதாரம் இருக்கிறதா? இந்தி பிரச்சார சபா இருக்கிறது. CBSE பள்ளிகளில், மெட்ரிக் பள்ளிகளில் வசதி உள்ளவருடைய பிள்ளைகள் இந்தி கற்கிறார்கள். நாங்கள் அதற்கு இடையூறாக இருந்ததில்லை. ஆனால் இன்னைக்கு இசை ஞானி இளையராஜா மதுரை மாவட்டத்தின் மடியில் பண்ணைப்புரத்தில் பிறந்தவர். தமிழ்நாட்டில் தேநீர் கடையில் இந்தி பாட்டு கேட்டுக் கொண்டிருந்த காலம் ஒன்றிருந்தது. திரையரங்குகளில் இந்தி பாட்டு ஒலித்த காலம் இருந்தது. இளையராஜா என்கிற பண்ணைப்புரத்தை சார்ந்தவன் பாவலர் வரதராஜன் தம்பி அன்னக்கிளி என்கிற படத்திற்கு இசையமைத்தான். மச்சானை பார்த்தீங்களா மலைவாழை தோப்புக்குள்ளே என்று கேட்டான். இந்தி இருந்த இடத்தில் தமிழ் வந்து உட்கார்ந்து கொண்டது.
இன்னைக்கு சூரியனை அஸ்தமிக்காத பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தில் லண்டனில், என் பெருமைக்குரியவர்களே, ஒரே நேரத்தில் 180 இசைக்கருவிகள், the music ornaments, 180 இசைக்கருவிகள் ஒரே நேரத்தில் இசைக்கிற பொழுது அந்த 180 இசைக்கருவிகளினுடைய ஒலியும் 180 வடிவத்தில் நம் காதுகளுக்கு கேட்கும். அதற்கு பேர் தான் சிம்பொனி. இந்த சிம்பொனி இசை அமைப்பதற்கு உலகத்தில் இன்றைக்கு அத்தாரிட்டி எங்கள் தமிழன் இளையராஜான்னு நிரூபிச்சிருக்கான்னா, இளையராஜா மும்மொழி திட்டத்தில் படித்தவனா? தகப்பன் இறந்து போனான். ஒரு படகோட்டியின் மகனாக ராமேஸ்வரம் அலைமேவும் கடலோரம் பிறந்து கல்வி கற்பதற்கு வாய்ப்பில்லாமல் வீடுகள் தோறும் செய்தித்தாள் போட்டு அதிலே கிடைக்கிற கால் காசை வைத்து கால் வயிற்றை நிரப்பி உயர்கல்விக்கு திருச்சி சென்ட் ஜோசப் காலேஜுக்கு போகிற பொழுது திருமணம் செய்து கொடுத்த தமக்கையினுடைய கை வளையல்களை வாங்கி விற்று உயர்கல்வி கற்று இந்தியாவினுடைய அறிவியல் ஆலோசகராக, இஸ்ரோவின் இயக்குநராக, இந்தியாவினுடைய ஜனாதிபதியாக, ஏன் ராஜஸ்தான் பாலைவனத்தில் பொக்கரானில் பூமிக்கடியில் அணு ஆயுத சோதனையை வெற்றிகரமாக நிறுவி இந்தியா வல்லரசு என்று வையகத்துக்கு சொன்னவன் அடல் பிகாரி வாஜ்பாய் அல்ல, எங்கள் தமிழன் அப்துல் கலாம். மும்மொழியில் கல்வி கற்றவனா?